Hi friends, welcome to Kousi recipes. இன்றைக்கி வந்து புரட்டாசி சனிக்கிழமைங்கிறனால நான் சக்கரை பொங்கல், வெண்பொங்கல், கத்திரிக்காய் கோஸ்து பண்ண போகிறேன். இப்போ வந்து பாசிப்பருப்பு நல்லா வறுத்துட்ருக்கேன். நல்லா வறுக்கணும் பாசிப்பருப்பு. இப்போது நான் வந்து ஒரு கிளாஸ் பாசிப்பருப்புக்கு ஒரு கிளாஸ் பச்சரிசி எடுத்திருக்கேன். கடையில் வாங்கின பச்சரிசி தான். நல்ல பச்சரிசியாக வாங்கிக்கிறது நல்லது நெய்வேத்தியத்துக்கு. நான் இங்கே பாருங்கள், நல்ல பொடியாக இருக்கிற பச்சரிசியாக வாங்கியிருக்கேன்.
அரிசி ஒரு கிளாஸும் பருப்பு ஒரு கிளாஸும் போட்டதுனால நான் வந்து நல்லா தாராளமாக ஒரு 5 கிளாஸ் தண்ணியே ஊற்றிருக்கிறேன். நீங்கள் வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஊற்றினா தான் நம்ம வந்து எப்போதும் சாதத்துக்கு வந்து நம்ம 1க்கு 2 ஊற்றுவோம். அதை ஊற்றிட்டு ஒரு அரை கிளாஸ் கூட ஊற்றுவோம். நம்ம எக்ஸ்ட்ராவே கொஞ்சம் ஊற்றிக்கிட்டோம்னா நல்லா பொங்கல் வந்து குழைய வந்துடும். குக்கரில் ஒரு 3 சவுண்டு விட்டு எடுத்துருங்க.
இப்போ பாருங்கள், நான் முந்திரி பருப்பு வறுத்து வச்சுருக்கேன் இந்த பொங்கலுக்கு. இது பொங்கலுக்கு வந்து நான் சைட் டிஷ்ஷாக என்ன பண்ணியிருக்கிறேன் இன்றைக்கி, கத்திரிக்காய், பாசிப்பருப்பு, வெங்காயம், தக்காளி, வரமிளகா, கடுகு, ஜீரகம், பெருங்காயம் எல்லாம் போட்டு தாளிச்சிட்டு இதில் கொஞ்சமாக புளி போட்டு கொஞ்சம் நல்லா வேக வச்சு கடைஞ்சிடணும். உப்பு போட்டு கடைஞ்சிடணும். அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு. இது சூப்பராக இருக்கும். நல்லா புளிப்பாக நல்லாயிருக்கும். தக்காளி நல்லா ஒரு 4 தக்காளி போட்டிருக்கேன் நான். இப்போது இதை தண்ணி ஊற்றி வேக வச்சிடலாம்.
இப்போது இதில் நான் வந்து வெண்பொங்கலுக்கு தனியாக, சக்கரை பொங்கலுக்கு தனியாக எடுத்து வச்சுருக்கேன். இப்போது நான் வந்து இதில் வெல்லம், முந்திரி பருப்பு, ஏலக்காய் பொடி எல்லாம் போட்டு கலந்துட்டு வச்சுருவேன். இதுக்கு வந்து மிளகு, ஜீரகம், பெருங்காயம், கருவேப்பிலை எல்லாம் வறுத்து வச்சுருக்கோம்ல, இப்போது வெண்பொங்கலுக்கு இதில் போட்டுடலாம். நான் கொஞ்சமாக தான் உப்பு போட்டிருக்கேன், அதனால் இன்னும் கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம்.
இப்போது இன்றைக்கி பெருமாளுக்கு முதல் சனிக்கிழமையனால சக்கரை பொங்கல், வெண்பொங்கல், கத்திரிக்காய் கோஸ்து ரெடி ஆகிடுச்சு நெய்வேத்தியமாக. நீங்களும் இந்த மாதிரி கத்திரிக்காய் கோஸ்து பொங்கல்லாம் செய்யுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.